ஏற்கனவே யாவே எழுப்புதல் ஊழியங்கள் யூடியூப் சேனலிலே பூமி எதிர்நோக்கி இருக்கும் பேராபத்து என்கிறதிலே சுனாமியை குறித்து ஒன்பதாவது நிமிடம் நாற்பது வினாடியிலிருந்து பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Already in the Yahweh Revival Ministries YouTube channel, in the first posting under the title, The Imminent Disaster on the Earth, we have prophesied and recorded about tsunami, what God told us from the timing nine minutes forty seconds.
December மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறு, ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டு, ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, மே மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபது, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆண்டவர் சுனாமியை குறித்து ஏறக்குறைய ஐந்து முறை ஆண்டவர் காண்பித்திருக்கிறாங்க. கடலோர கிராமங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறிலே நாம் பார்த்தது போல அப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கும் என்று ஐந்து முறை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாங்க. ஆண்டவர் சொன்ன நாளிலே இருந்து நாங்கள் ஜெபிப்பது, ஆண்டவரே இதனுடைய தாக்கத்தை குறைச்சிருங்கப்பா, நிறுத்துங்கப்பா, தடுத்து நிறுத்துங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
This was posted and recorded in the year twenty twenty-one.
இன்னொரு பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினெட்டு ஒரு ஆடியோ பதிவு சுனாமியை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
And in the year twenty twenty-four, December eighteenth, there was an audio message which has been posted in the same YouTube channel.
தேவன் சுனாமியை குறித்து ஏற்கனவே ஐந்து முறை சொல்லியிருந்தாங்க. அதை குறித்து அதிலே பதிவு கொடுத்து இருக்கிறேன்.
God spoke to me about tsunami five times already, and that is also recorded in that posting.
அதற்கு பின்பாக ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி
And after that, in the year twenty twenty-two, October twenty-second,
ஒரு பெரிய சுனாமி அலை எழும்பி வருகிறதை தேவன் அடியோனுக்கு காண்பித்தாங்க.
God showed me in the vision a very great highway of tsunami is arising.
இந்த சுனாமி அலையானது ஜனங்களுடைய உடைமைகளையும் அவர்களை அதாவது மரணத்துக்கு ஏதுவான பகுதிக்கு கொண்டு போகிறதையும் வீடுகள் சேதமடைவதையும் அதனாலே அங்கு இருக்கிற கரை ஓரங்களில் இருக்கிறவைகளை கார்கள் வாகனங்கள் இதில் இழுத்து கொண்டு கடலுக்குள் போகிறதையும் தேவன் என்ன செய்திருக்கிறாங்க, காண்பித்திருக்கிறாங்க.
God showed me in the vision very clearly that this tsunami, due to this tsunami, people are losing their belongings, people are losing their lives, and many things, that is the cars, the vehicles, and all the belongings of the people are taken under water and it is getting disappeared.
இது ஒரு பெரிய சுனாமி அலையை அப்படியே தேவன் காண்பித்தாங்க.
This is a great tsunami lay, a wave God showed me.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றொரு முறையாக
And again in the year twenty twenty-five, January twenty-fifth,
கடற்கரையிலே அநேக ஜனங்கள் இருக்கிற வேளையிலே அடுத்தடுத்து மூன்று சுனாமி அலைகள், பெரிய அலைகள் எழும்பி வருகிறது.
When people are standing in the seashore area, God showed me three times the tsunami waves is rising.
அது வருகிறது நிமித்தமாக கடலோரத்தில் உள்ள இடங்களிலே தண்ணீர்கள் வருகிறது.
And due to this, in the seashore area, the water is coming out,
ஆனால் ஜனங்கள் அதிலிருந்து தப்பி ஓடி தன்னுடைய பாதுகாப்புக்காக ஓடிவிட்டார்கள்.
but people are escaping from that wave and running outside.
இப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே கடைசி பகுதியிலே சமுத்திரம் அலைகளும் முழக்கமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
And this type of prophecy is mentioned in Luke chapter twenty-one, verse twenty-five. There will be roaring of the seas and the waves.